தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு நாட்டு வைத்தியம், கை வைத்தியம் சொல்லுவோமே. நிறையா மக்களுக்கு, இப்போ உள்ள மக்களுக்கெல்லாம் கை வைத்தியங்கள் ரொம்ப தெரியாது. முடியலைன்னா திடீர்னு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவாங்க. அதனால் திடீர்னு சின்ன இந்த இப்போ மழை பெஞ்சு வீடெல்லாம் ஈரமாயிரும். அப்போ அந்த குழந்தைங்கள்லாம் அந்த வீட்டுக்குள்ளே நடந்து போகும்போது அந்த அந்த கூலிங் ஒத்துக்கிறாமல், அந்த தரையில் உள்ள குளிர்ச்சி ஒத்துக்கிறாமல் பிள்ளைகளுக்கு நச்சு சுரமாக அடிக்கும். அந்த நச்சு சுரத்துக்கு நம்ம என்ன செய்யணும்னா, சும்மா சின்ன கை வைத்தியங்கள் தான். நிலவேம்பு இருக்குது பார்த்தீங்களா? நிலவேம்பு, சுக்கு, ஜீரகம், பாற்படகம்னு கடையில் விற்கிதுங்க. நிலவேம்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது டவுனில். அந்த வந்து மருத்துவ, அந்த சித்த மருத்துவ கடையில் கிடைக்கும். நிலவேம்பு, பார்ப்படகம், அதிமதுரம் இதெல்லாம் வாங்கி கொஞ்சம் வீட்டில் ரெடியாக வச்சுக்கோங்க. அதெல்லாம் எடுத்து போட்டு இந்த கஷாயம் வந்து பார்ப்படகம், அதிமதுரம், சுக்கு, ஜீரகம், நிலவேம்பு இந்த 5 பொருளையும் சேர்த்து என்ன செய்யணும்னா கொஞ்சம் கஷாயம் வச்சிடணும். எல்லாமே பவுடர் தான் கிடைக்கும். இப்போ வந்து மரமாலாம் கிடைக்காது, கிராமத்துகளில் கிடைக்கும் மரம். இது வந்து கிராமத்து வைத்தியம். இதை போட்டு என்ன செய்றீங்க, நல்லா காய்ச்சி நல்லா காய்ச்சிடணும். காய்ச்சி தண்ணியை வடிகட்டி இந்த பனங்கருப்பட்டு பனம் கல்கண்டு வந்து பனங்கல்கண்டுக்கு போடணும். கருப்பு கல்கண்டு, வெள்ளை கல்கண்டு போடக்கூடாது. பனங்கல்கண்டு, கருப்பு கல்கண்டு போட்டு அதை ஆற்றி நல்லா சூடாக ஒரு டம்ளரு நெஞ்சில் சுடுறது மாதிரிக்கு அதை கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், பெரியவங்களும் சரி சின்ன குழந்தைங்களுக்கும் சரி, இல்லை அதை குடிச்சிட்டிங்கன்னா அந்த ஜுரம், உள் ஜுரம் வந்து குறைஞ்சிரும். அந்த உள் ஜுரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பவர் இதுகளுக்கு இருக்குது. இதெல்லாம் ஈஸியான வைத்தியம், கை வைத்தியம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். தீராத சுரத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஜுரம் வந்து அந்த திடீர் திடீர்னு ஜுரம் வரும், குளிர் ஜுரமாக திடீர் திடீர்னு ஜுரம் வரும். அந்த சுரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ரொம்ப ஈஸியான வேலை. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை கிடச்சாலும் சரி, முருங்கை பட்டை கிடச்சாலும் சரி, முருங்கைக்கீரை ஏன் தண்டோடு அந்த கீரை ஆயாமல் பூச்சியெல்லாம் இல்லாமல் கழுவிட்டு அந்த முருங்கை தண்டோட ஒரு 2 கொத்து முருங்கைக்கீரையை என்ன செய்யணும், தண்டோட அந்த கிளையோட உடைச்சி கட் பண்ணி போட்டு கழுவிட்டு போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடணும். அடிச்சிட்டு அது கூட இஞ்சி பூண்டு மிளகு சேர்த்து ரசம் வச்சுருங்க. ரசம் வச்சு இஞ்சி மிளகாய் சேர்க்காதீங்க. இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் இது மட்டும் வச்சு அந்த ரசம் வச்சு அந்த ரசத்தை இருத்து அந்த ரசம் கூட ஒரு கருவேப்பிலை 2 கொத்து உரிச்சு போட்டுக்குங்க. மல்லி இலை கருவேப்பிலை போட்டுக்குங்க. அந்த ரசம் தாளிக்காமே மூடி கொதிக்க வைங்க. அந்த ரசத்தை மூடி கொதிக்க வச்சு அதை வடிகட்டி இருத்துட்டு சும்மா டீ மாதிரி, காப்பி டீ குடிக்கிற மாதிரி ஒரு அரை டம்ளரு அந்த கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 2 வேளை, ஒரு 3 வேளை இந்த ரசம் கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே அந்த குளிர் ஜுரம், அந்த உள் காய்ச்சலை விடாமல் அடிச்சுக்கிட்ட ஜுரம், எந்த நேரமும் ஜுரம் விட்டு விட்டு அடிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஜுரம் உடனே கேட்கும். இது கையண்ட வைத்தியம். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்களேன்.
நிறையா பேருக்கு பித்தம் பச்சை பச்சை வாந்தி எடுப்பாங்க, பித்த வாந்தின்னு சொல்லுவாங்க. அதை அந்த குழந்தைங்களும் ஒரு சமயத்தில் எடுத்துருங்க, சாப்பிட்டாலும் கூட எடுத்துருங்க குழந்தைங்க. பித்த வாந்தி, அது பேர் தான் பித்த வாந்தின்னு சொல்லுவாங்க. அந்த பித்த வாந்திக்கு நம்ம என்ன செய்யணும்னா, விளா மரம் இருக்கு இல்லைங்களா, விளா மரத்து பட்டை கிடச்சாலும் சரி, விளா மரத்து இலை கிடச்சாலும் சரி, கொத்தோடு அந்த இலையை கொண்டு வந்துருங்க. அந்த இலையை கொண்டு வந்துட்டு அது கூட ஓமவல்லி இருக்கு இல்லைங்களா, ஓமவல்லி கற்பூரவல்லின்னு சொல்லுவோம். அது நிறைய இடத்துல இப்போ கிடைக்கிது. அப்படியே கிடைக்காட்டி கூட ஒரு குச்சியை உடச்சி ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா அதுவே வளர்ந்து நிறையா கிடைக்கும். அது கண்டிப்பாக நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. மகாராணி மாதிரி அந்த ஓமவல்லிக்கு மதிப்பு இருக்குது, அவ்வளோ மதிப்பு இருக்குது. அந்த ஓமவல்லி என்ன இலையும், அந்த இலையும் என்ன செய்யணும், இலையாக்கு இல்லாமல் தண்டோடையே போட்டுறணும். ஒரு தண்டை ஒடிச்சு தண்டோடையே போட்டு இந்த விளா மரத்து இலை கிடச்சாலும் சரி, பட்டை கிடச்சாலும் சரி, அதையும் அந்த அப்படியே நறுக்கி போடலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். அடித்து போட்டு ரெண்டையும் ஒன்று போட்டு அது கூட இஞ்சி போட்டுக்குங்க, ஜீரகம் போட்டுக்குங்க, மிளகு போட்டுக்குங்க. போட்டு கஷாயமாக வச்சுருங்க. மிளகு ரொம்ப போடாதீங்க, காரம் இல்லாமல் வச்சுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கோங்க, ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மல்லி இருக்கு இல்லைங்களா, மல்லி பச்சை மல்லியை மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு இதையும் அது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்து இது பச்சை மல்லி, மிளகு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, உரைக்கும். ஜீரகம், இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த விளா மரத்து இலையை கிடச்சாலும் சரி அப்படியே கொத்தாக பிடிச்சி அந்த கொத்தை அப்படியே இதை வச்சு கட் பண்ணி போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. இந்த ஓமவல்லியை கொத்தோட போட்டுருங்க. அப்படியே கொத்தோட பிரித்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. தண்ணியில் போட்டு பிசைஞ்சு அப்படியே தூக்கி வச்சு மூடிடுங்க. மூடி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கஷாயத்தை இருத்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி அதை கொடுத்தீங்கன்னா ரொம்பவே கட்டுப்படுத்தும் இந்த பித்த வாந்தியை. இது வந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிறலாம். இந்த பித்த வாந்திக்கு வந்து எல்லா பெரியவங்களும் சரி குழந்தைங்களுக்கும் சரி, இந்த ஒரு நாளைக்கு வச்சு ஒரு வாரம் ஒரு நாள் வச்சிங்கன்னா, ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வச்சிங்கன்னா, இது ரெகுலராக நம்ம வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வச்சு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். அந்த பித்த வாந்தி வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே அதை தடுக்கக்கூடிய பவர் இது இவங்களுக்கு இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நெஞ்சு சளிக்கு வந்து நிறைய பேருக்கு அந்த நெஞ்சு சளி தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த நெஞ்சு சளிக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கிறதுக்கு என்ன வழின்னா, இந்த அங்கங்கங்க இப்போ ஒத்தொத்த கீரையாக இருக்கும். எப்படின்னா குப்பைமணி, நான் குப்பைக்கீரை, மணத்தக்காளி கீரை, இப்படி குட்டி குட்டி இலையா குட்டி குட்டி செடிகளாக இருக்கும். பக்கத்துகளில் குட்டி குட்டி செடிகளாக இருக்கும். அந்த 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 பல கீரைகளாக கிடைக்கும். அது இந்த நெருஞ்சிக்கீரை அப்படிலாம் ஒவ்வொரு செடி முளைச்சிக்கிட்டு இருக்கும்.
அந்த இடத்துக்குள்ள அந்த கீரைகளில் வந்து வந்து அதெல்லாம் வந்து சில இடங்கள்ல இருக்கும், அது செட்டாக இருக்கும். ஒவ்வொரு மருத்துவ குணம் நிறைஞ்ச குறிஞ்சாக்கீரை, கோவைக்கீரை, இப்படி பல கீரைகள் கலந்து அந்த அந்த வேரோட வேரோட கீரை வேரோட வேரோட பிடிக்கிட்டு வந்துடணும். பிடிக்கிட்டு வந்து அதை என்ன செய்யணும், நல்லா வந்து கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அது கூட என்ன செய்யணும்னா ஜீரகம், மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரே ஒரு பச்சை மிளகாய், அதை வச்சு தக்காளி ஒன்று போட்டு சூப்பு மாதிரி வச்சிடணும். அதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடணும். போட்டு அப்படியே சூப்பாக வச்சிடணும். கொஞ்சம் கரம் மசாலா பொடி அதில் போட்டு, வேறு ஒன்றும் வேண்டாம். அந்த பல கீரையெல்லாம் ரொம்ப கிடைக்காது, கொஞ்சம் கிடைக்கும், சும்மா ஒரு கைப்பிடி அப்படி கிடைக்கும் இல்லைங்களா. அந்த கீரையை கொண்டு வந்து கடையிலையும் விற்கிது, பல கீரைன்னு சொல்லி கடையிலையும் விற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ விற்கிறா கூட தராங்க, கிராமத்துலேருந்து கொண்டு வந்து தராங்க. அந்த கீரையில் என்ன செய்யணும், இந்த மாதிரிக்கு ஜீரக பவுடர் போட்டுக்கிறலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கிறலாம், மிளகுத்தூள் போட்டுக்கிறலாம், இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம், தக்காளி ஒரு தக்காளியை நல்லா பிசைஞ்சு விட்டு அதில் போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வேக விட்டுறணும். வேக விட்டு வடிகட்டி அந்த கீரை சாறு இறங்கின உடனே லைட்டாக ஒரு மத்தை போட்டு கூட கடைஞ்சி விட்டுட்டு அந்த கீரை சாறை சாப்பிட்டுட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக திடீர்னு குறையாது. நாலு பட்ட சளியெல்லாம் உடனே குறையாது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் இதை. குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. அருமையான வைத்தியம். நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.